உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் மீது பெண் ஊழியர் ஒருவர் தெரிவித்த பாலியல் புகார் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில், முக்கிய வழக்குகள் விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் புகார் பின்னணியில் சதி உள்ளதா உள்ளதாக தலைமை நீதிபதி கூறியுள்ளார்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் மீது உச்சநீதிமன்றத்தில் பணியாற்றிய முன்னாள் பெண் உதவியாளர் ஒருவர் பாலியல் புகார் அளித்ததாக ஊடகங்களில் செய்தி வெளியானது. இந்நிலையில் தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் தலைமையில் விடுமுறை கால அமர்வு விசாரணை நடைபெற்றது. அப்போது ஊடகங்களில் வெளியான செய்திகளை சுட்டிக்காட்டி அரசு தலைமை வழக்கறிஞர் முறையிட்டார். அதற்கு பதிலளித்த தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் அற்பமான குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்து நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை என்று குறிப்பிட்டார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், நீதித்துறையை சீர்குலைக்க மிகப்பெரிய சதி நடைபெறுவதாகவும் அடுத்த வாரம் முக்கிய வழக்குகள் விசாரணைக்கு வர உள்ள நிலையில் புகார் அளித்த பெண்ணின் பின்னணியில் பெரும் சக்தி இயக்குகிறது எனவும் குற்றம் சாட்டினார். நீதித்துறை சுதந்திரத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட தலைமை நீதிபதி இருபது வருட தன் சுயநலமில்லாத சேவையில் தற்போது தெரிவித்துள்ள புகார் நம்ப முடியாததாக உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் தன் மீது பெண் அளித்த புகாரால் வேதனை அடைந்துள்ளதாக தெரிவித்தார். தனது வங்கிக் கணக்கில் எட்டு லட்சம் ரூபாய் தவிர வேறு எதுவும் இல்லை என்று குறிப்பிட்டார். அப்போது குறுக்கிட்ட மற்றொரு நீதிபதி அருண் மிஸ்ரா ஊடகங்கள் தங்கள் பொறுப்பை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். ஊடகங்கள் நீதித்துறையின் தனித்தன்மை, சுதந்திரத்திற்கு பாதிப்பு வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்ட தலைமை நீதிபதி தன் மீதான புகாரின் மீது எவ்வித உத்தரவும் பிறப்பிக்கப் போவதில்லை எனவும் அதனை மற்ற நீதிபதிகள் கையாள்வார்கள் என்றும் தெரிவித்தார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் மீதான பாலியல் குற்றச்சாட்டிற்கு இந்திய பார் கவுன்சில் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் நீதித்துறைக்கு தீங்கிழைக்கும் முயற்சியாகவே தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் மீதான பாலியல் குற்றச்சாட்டு எழுந்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளது. நீதித்துறை நிர்வாகத்தை அச்சுறுத்தும் நோக்கிலும் சீர்குலைக்கும் விதமாகவும் முன்வைக்கப்பட்டுள்ள இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை ஊக்குவிக்க கூடாது எனவும் பார் கவுன்சில் கூறியுள்ளது. இந்த விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசிப்பதற்காக பார் கவுன்சிலின் உயர்மட்ட குழு உறுப்பினர்களின் ஆலோசனைக் கூட்டம் நாளை நடைபெற உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.